ஆறு மாசமா அடிபட்டு கட்டு போட்டு ligament டயர்ல ஹீல் ஆகாதவங்களுக்கு ஒரே நாள்ல குணப்படுத்தி கொடுத்துருக்குறோம். ஆக்சிடென்ட், அதாவது போஸ்ட் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் நம்மளுடைய ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா ஃபாஸ்ட் ரெக்கவரி. மூணு மாசம் கஷ்டப்பட்டவங்கள ஒரு மணி நேரத்துல சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அக்குபஞ்சர்ல புது முறை பண்றோம், பாத சிகிச்சையில புதிய முறை பண்றோம். ஊர் உலகத்திலே இல்லாத முறையை நான் பண்ணிட்டு இருக்கேன். எங்களுடைய ஆராய்ச்சிகள்ல புது முறை ஒன்று பண்ணிருக்கிறோம். டே ஒன்னு ரிலீஸ் பண்ண முடியும் ஒரு பிரச்சனையை.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் ஐயா. ஆல்வேஸ் குட், ஆரோக்கியம்.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த ligament ப்ராப்ளம், அப்புறம் இந்த ஆக்சிடென்ட் ஆனவங்க, ஸோ இந்த மாதிரி கேசஸ்லாம் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க?
ஹேண்டில் பண்றோங்க. அதாவது ligament டேருங்கிறது உள்ளுக்குள்ள ஜவ்வு விலகியோ ஜவ்வு கிழிஞ்சோ இருக்கும். சில மருத்துவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா சர்ஜரிம்பாங்க. நமக்கு அதுக்கு சர்ஜரிகள் அவசியம் இல்லை. ligament டேரை நம்ம ஈஸியாக குணப்படுத்த முடியும். ligament டேரால பயம் தேவையில்லை, சர்ஜரி வேண்டாம். சரிங்களா? ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டென்னிஸ் எல்போன்னு சொல்லுவாங்க. சில பெண்களுக்கு சிஸ்டம்ல உட்காந்து ஒர்க் பண்றவங்களுக்கு டென்னிஸ் எல்போ வரும். அதுக்கும் வந்து மருத்துவம் இல்லை, ஒரு பேண்டேஜ் மட்டும் போட்டு விடுவாங்க. அது அவசியம் இல்லை. அதையும் நம்ம குணப்படுத்துகிறோம். ligament டயரையும் குணப்படுத்துகிறோம். ஆறு மாசமா அடிபட்டு கட்டு போட்டு ligament டயர்ல ஹீல் ஆகாதவங்களுக்கு ஒரே நாள்ல குணப்படுத்தி கொடுத்துருக்குறோம். நேற்று ஒரு லேடி வந்தாங்க, ligament டயர்ல டென்னிஸ் எல்போ, ஒரே நாள் மூணு மாசம் கஷ்டப்பட்டவங்கள ஒரு மணி நேரத்துல சரி பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்
இவ்வளவுக்கும் அந்த அம்மாவுடைய ஃபாதர் டாக்டர். சரிங்களா? இதை ஈஸியா குணப்படுத்த முடியும். இன்னும் சில விஷயங்கள்லாம் ஆக்சிடென்ட் ஆகி மூணு மாசம் கட்டு போட்டிருக்கவங்களாம் இருக்காங்க இல்லையா, முழங்காலோ இல்லை எங்கேயோ அடிபட்டாலோ நம்ம கிட்ட வந்தாங்கன்னா கட்டெல்லாம் நான் ஓக்க மாட்டோம். வேற ஒரு இடத்துல ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்த பிரச்சனையை சீக்கிரம் குணமாக்க முடியும். ஒட்டுறது பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் டைம் கொடுப்பாங்கல்ல, நம்ம ட்ரீட்மெண்ட் சைமல்டேனியஸாக சேர்த்து கொடுக்கும் போது ஃபாஸ்ட்டாக ரெக்கவரி ஆயிடுவார். சில பேர் கட்டெல்லாம் பிரிச்சிருவாங்க, நடக்கிறதுல பிரச்சனைகள் இருக்கும், உந்துவாங்க, வலி இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரே நாள், ஜஸ்ட் ஒரு நாளில் அவங்களுடைய அந்த ரத்த ஓட்டத்தை ஃபுல் ஃப்ளெஜில் கொடுக்கற அளவுக்கு உண்டான அக்குப்ரெஷர் பாயிண்ட்டை கொடுத்து ரிலாக்ஸ் பண்ணி ரத்த ஓட்டத்தை கொடுத்து ஆட்டோமேட்டிக்காக அவங்கள நல்லா நடக்க வைக்க முடியும். ஒரு பொண்ணுக்கு வந்தாங்க, இந்த காலர் போன் உடஞ்சிருச்சு, சர்ஜரி பண்ணிட்டாங்க. என்கிட்ட கேட்டாங்க, பண்ண முடியுமா? என்ன பண்ண முடியாதுங்க, நீங்க சர்ஜரி பண்ணிட்டு வந்துருங்க. அங்க ஒரு பிளேட் வச்சு சர்ஜரி பண்ணிட்டாங்க. கட்டில முடிஞ்சாச்சு, ஆனால் கை தூக்க வரல சரியா, அதை சரி பண்ணிட்டோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா உங்களுக்கு? இதே மாதிரி விஷயங்கள்லாம் ஆக்சிடென்ட், அதாவது போஸ்ட் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் நம்மளுடைய ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா ஃபாஸ்ட் ரெக்கவரி. சர்ஜரி முடிஞ்சு ரெக்கவரி ஆகி லிம்பிங், நொண்டுதல், இந்த கை தூக்க முடியாம எடிமா ஃபார்ம் ஆயிருக்கும் கையில் காலில் எங்கெல்லாம் ஆக்சிடென்ட் ஆச்சோ எங்கெல்லாம் கட்டு போட்டாலும் எடிமா ஃபார்ம் ஆயிருக்கும். அதெல்லாம் ஈஸியாக நம்மளுடைய மருத்துவத்தில் ஃபாஸ்ட் அண்ட் ரிலீஸ் பண்ணி குணப்படுத்த முடியும்.
ஸ்ட்ரெங்தன் பண்ண முடியும் அதை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ திருப்பி உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வராமல் ஒரு பாதுகாப்பான ஒரு மருத்துவத்தை நம்மளால கொடுக்க முடியும். நிச்சயமாக செய்ய முடியும். நிச்சயமாக நிறைய பேர் செஞ்சுருக்கிறோம். யார் வேணாலும் இந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கலாம். ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா முதல் உதவி முதல்ல அலோபதி மெடிசனில் போய் முதல் உதவி பண்ணி அங்கே ஓரளவு ரெக்கவரி ஆனதுக்கப்புறம் வந்தாங்கன்னா நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக ரிலீஃப் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம கட்டு போடுற வேலை அதெல்லாம் நமக்கு தெரியாது. அதுக்கு உண்டான ஆட்களுக்கு வந்து அலோபதி தான் is the best. சரிங்களா? அதை முடிச்சுட்டு வரட்டும், அதுக்கப்புறம் உள்ள பிரச்சனை நம்ம சால்வ் பண்ணிடலாம்.
Super sir, super.
சரிங்களா? அதனால ligament டயரோ இல்லை ஆக்சிடென்ட் ஆனாவோ இல்லை ஆஃப்டர் ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் உள்ள பிரச்சனைகளை ஈஸியாக குணப்படுத்த முடியும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பேக் பெயின், இடுப்பு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் கூட.
அதெல்லாம் ஈஸியான பிரச்சனைங்க, சர்ஜரியே வேண்டாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்மளுடைய இடுப்புல நரம்புகளோ இல்லை கழுத்து நரம்புகளோ கழுத்து எலும்புகளோ பிரச்சனைக்கு காரணம் அதை ஒட்டி இருக்கிற மசில்ஸ், சதைகள் தான். சத வீக்னஸ், சத வீக்னஸா இருக்கிறதுனால பில்லர் ஸ்ட்ராங்கா இல்லை. அந்த சத வீக்னஸை சரி பண்ணிடலாம் ஈஸியா. அப்ப ஆட்டோமேட்டிக்கா எலும்புகள் ஒன்னா சேர்ந்துரும். என்னைக்கு வந்து விலகுதுன்னா சதை வீக்கா இருக்கும் போது, சதை லூஸ் ஆகும் போது விலகி வரும். குனியும் போது நிமிரும் போது இறுக்கி பிடிச்சிக்காது. இதுக்கு எதுக்கு சர்ஜரி? இந்த கீழே விழுந்து எலும்பு உடஞ்சி போச்சு, ஒன்றும் பண்ண முடியாதுன்னா அப்ப சர்ஜரி பண்ணி அதை அலைன் பண்றது தவறு கிடையாது. வலிகளுக்கு எதுக்காக சர்ஜரி பண்ணணும்? அந்த மசிலை ஸ்ட்ரெங்தன் பண்ணாலும் சரியா போயிடும். நீங்க இப்ப நாங்க பண்ணக்கூடிய புதிய முறை அக்குபஞ்சர்ல புதிய முறை பண்றோம், பாத சிகிச்சையில புதிய முறை பண்றோம். ஊர் உலகத்திலே இல்லாத முறையை நான் பண்ணிட்டு இருக்கேன். எங்களுடைய ஆராய்ச்சிகள்ல புது முறை ஒன்று பண்ணிருக்கிறோம். டே ஒன்னு ரிலீஸ் பண்ண முடியும் ஒரு பிரச்சனையை. ஒரு பத்து நிமிஷத்துல வலியை குறைக்க முடியும் எந்த எந்த ஸ்பாட்லயுமே. இப்ப கழுத்துக்கு பாத்தீங்கன்னா வெர்டிகோன்னு சொல்லுவாங்க. நீங்க கழுத்து வலி வெர்டிகோ நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா வெர்டிகோனால ஒரு மயக்கம் இருந்துகிட்டே இருக்கும். சில பேருக்கு தண்ணி அடிச்ச மாதிரியே இருப்பாங்க நடக்கும்போது, ஐயோ நடக்க முடியலையே ஆடுவாங்க. சரிங்களா? நம்ம விஜயகாந்த் சார் இப்படி நடந்தார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அவருக்கு அந்த பிரச்சனைகள் அதிகமாக இருந்தது. அது நம்ம அன்னைக்கு வந்திருந்தாருன்னா நம்மளால சரி பண்ணிருக்க முடியும். நம்மள்ட்ட வரல அவங்க. அப்போ அந்த வெர்டிகோ வந்து ஈஸியாக குணப்படுத்த முடியும். சில பேருக்கு வந்து மயக்கம் இருக்கும், சில பேருக்கு வாமிட் வரா மாதிரியே ஃபீலிங் இருக்கும், சில பேருக்கு வாந்தி வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு வயிற்றுக்கு வைத்தியம் பண்ணிட்டு இருப்பாங்க. பிரச்சனை கழுத்துல. கழுத்தை குணப்படுத்தினா அது குணப்படுத்துறதுக்கு முன்னாடி கழுத்துல என்ன பிரச்சனைங்கிறத உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி காமிப்பேன். நேரடியாக வரும்போது இதுதாங்க பிரச்சனைன்னு அதை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க ரிலீஃப் ஆகிறதையும் நீங்க கண்ணு கூட பார்க்க முடியும். ஒரு மாசம் வர சொல்லல, ஒரு மணி நேரம் வா என்கிட்ட, ஒரு பத்து நிமிஷத்துல உங்க கழுத்தை சரி பண்ணி தரேன். நீ ஃபீல் பண்ண முடியும் உன்னால, உங்களால அடுத்த நிமிஷமே உங்களால உங்க மயக்கத்தை கொண்டு சரியாக முடியும். அது எதுக்கு மருசகங்களை மாத்திரை சாப்பிடணும்? தேவையில்லை. Vertigo is simple. Vertigo வர்றதுக்கு மெயின் காரணமே அசிடிட்டி. உங்களுடைய உறக்கம் நிலை சரியில்லை, உறங்கக்கூடிய கழுத்து சரியில்லை, தலகாணி ரெண்டு தலகாணி வைக்கக்கூடாது.
சில பேருக்கு பிரீத் பிரெத்லெஸ்னஸ் வரும்னு சொல்லிட்டு ரெண்டு தலை வைப்பாங்க. இது சரியாயிடும், இது பிரச்சனை ஆகி போயிடும். தலகாணி இத்தனை ஒன்று தான் வைக்கணும். இதெல்லாம் புரியதல் இல்லை. புரியறவங்க சொன்னா கேட்கறது இல்லை. பார்த்துட்டு ஒரு தள்ளு தள்ளி விட்டுற வேண்டியது, அப்படி அப்படி அப்படி. அதனால இதை குணப்படுத்த முடியும், எளிதாக குணப்படுத்த முடியும். சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், முடியும். அதனால இடுப்பு வலியோ கழுத்து வலியோ இல்லை ஆக்சிடென்ட் ஆன பிரச்சனைகளோ எதுவாக இருந்தாலும் தீர்வு ஒன்றுதான், தீர்வு கொடுத்துடலாம்.
சூப்பர் சார், அருமை.
சரிங்களா? மேலும் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி நேராக வந்து காமிங்க. எந்த ஊராக இருந்தாலும் வந்து காமிங்க, உங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா பாஷா பாய்?
Super sir, super. So நிறைய விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணிட்டீங்க, ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது. ஸோ மக்களுக்கு இனிமேல் அந்த அந்த ப்ராப்ளம்ஸ், அதாவது அந்த லெகமெண்டர், அப்புறம் ஆக்சிடென்ட், அப்புறம் உடம்புல ஏற்படக்கூடிய அந்த முதுகு வலி, ஸோ இந்த மாதிரி பெயின் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இந்த பதிவு வந்துட்டு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா இருக்கும்.
ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கோம் இந்த பதிவை பார்த்ததுக்கப்புறம். சார் இருக்காரு, நம்ம டைரெக்டாக போய் சார்கிட்ட இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்கும் நினைக்கிறேன்.
அதுதான் சார் வேணும்.
நிச்சயமா
அதுக்கு தானே இவ்வளவு கஷ்டப்படுறோம் பாஷா பாய் நம்மளும்.
நிச்சயமா சார், நிச்சயம்.
மக்களுக்கு புரியணும், மக்கள் இதை பார்த்து பல பேருக்கு ஷேர் பண்ணணும்.
கண்டிப்பாக சார். உங்ககிட்ட பேசுனது ரொம்ப சந்தோஷம்.
அப்படிங்களா? எப்போதுமே சந்தோஷமா இருக்குது.
நன்றி.
நன்றி.